இதற்கு பேர் தான் ஈசல். எப்படி அந்த புத்துலேருந்து கரையான் மாதிரி இருக்குது, உள்ளேருந்து ஒன்று ஒன்றா வருது பாருங்க. வா வா வா. ஈசல் வந்துச்சுனாவே மழை வரும்னு சொல்லுவாங்க. மழைக்கு முன்னாடியும் முன்னாடியும் அந்த ஈசலை பிடிக்கிறதுக்காகவே எவ்வளோ பறவைகள் வருது பாருங்க. அருமை அருமை. ஓ, இந்த ஈசலை தின்றதுக்காகவே பறவைகள் வருது பாருங்க. எல்லாம் புத்துல இருந்து ஒன்று ஒன்றா வருது பாருங்க. அமுத சுரபி மாதிரி அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட மோர் தென் ஹாஃப் அன் ஹவராக கண்டினியூஸாக அந்த புத்துலேருந்து கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்குது. வாவ், எங்கே இருக்குது, எங்கே இருந்தது இவ்வளவு நாளாக? இது வந்து ஒரு ஹார்ட் சர்ஃபேஸ். இது ஒரு நல்ல அதுலேருந்து எப்படி வருது பாருங்க ஒன்று ஒன்றா. பா, இது வந்து கரையான் ஒன்று ஒன்றா வருது பாருங்க. வாவ், இது தின்றதுக்காகவே ஒரு கூட்டம் பறவைகள் வந்துக்கிட்டு இருக்கு. ஐயோ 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 ஐயோ. முண்டி அடித்து வந்துக்கிட்டே இருக்கு ஒன்று ஒன்று ஒன்று. எவ்வளவு இதோடு.